வணக்கம் நண்பர்களே, TNPSC exam ப்ரிப்பரேஷனுக்கான இந்த வீடியோவில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருஞான சம்பந்தர் பற்றிய ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருஞான சம்பந்தர் ஊர் சீர்காழி, தோணிபுரம், பிரம்மபுரம், வேணுபுரம். பெற்றோர் சிவபாத இருதயர், பகவதி அம்மையார். குலம் அந்தணர். இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. உமையாள் கொடுத்த ஞானப்பாலை உண்டவர். அன்று முதல் ஞானசம்பந்தர் ஆனார். பால் குடித்த போது பாடிய முதல் பாடல் தோடுடைய செவியன் போற்றி. 16 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த திருஞான சம்பந்தர் 16,000 பதிகம் பாடினார். இதுவே முதல் 3 திருமுறையாக தொகுக்கப்பட்டுள்ளது. பதிகம் அப்படின்னா 10 பாடல்களை கொண்டது. இவர் பாடல்கள் இசைப்பாடலாகவே திகழ்கின்றன. இரண்டாம் திருமுறையில திருமயிலாப்பூர் பதிகம் இடம்பெற்றுள்ளது. சமுதாயத்தின் பொருளாதார, கலை, பண்பாட்டு நிலைகள், தமிழுக்கு இருந்த உயர்ந்த நிலை, இசை தத்துவம், சமய கோட்பாடுகள் அனைத்தும் இவர் பாடலில் விரவி கிடக்கின்றன. பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் பற்றிய புராணமே மிகுதியாக பாடப்பட்டுள்ளது. ஆதலால் பிள்ளை பாதி புராணம் பாதி என்பர். இவர் முருகனின் அவதாரமாக போற்றப்படுகிறார். இவருடைய நெறி சத்புத்திர மார்க்கம். இறைவன் ஆட்கொண்ட இடம் சீர்காழி. இறைவனடி சேர்ந்த இடம் பெருமண நல்லூர். இவரின் பாடல் அமைப்பு கொஞ்சு தமிழ். மந்திரமாவது நீரு என பாடி கூன்பாண்டியனின் வெப்பு நோயை நீக்கி கூன் நீங்கச் செய்து நின்ற சீர் நெடுமாறனாக்கினார். ஆண் பனையை பெண் பனையாக்கினார். திருமறைக்காடு கோவில் கதவு திறக்கவும் மூடவும் பதிகம் பாடினார். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.